தமிழ்நாடு விவசாயிகள் கூட்டமைப்பு இயக்கத்தின் தலைமை அலுவலகத்தினை முன்னாள் வேளாண்மை இணை இயக்குநர் பச்சையப்பன் குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை மேம்பாலம் அருகில் புதியதாக உதயமாகி உள்ள தமிழ்நாடு விவசாயிகள் கூட்டமைப்பு இயக்கத்தின் தலைமை அலுவலகம் திறப்பு விழா மற்றும் சங்கத்தின் கொடியேற்று விழா நடைபெற்றது. சங்கத்தின் மாவட்ட தலைவர் நசீர் அகமது தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் வேளாண்மை இணை இயக்குநர் பச்சையப்பன் கலந்து கொண்டு புதிய அலுவலகத்தினை குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்து சிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து சங்க கட்டிடத்தின் முன்பாக அமைக்கப்பட்டுள்ள கொடி கம்பத்தில் சங்கத்தின் கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளையும் வழங்கினார். இந்த விழாவின் போது துறை மோட்டார் உரிமையாளர் துரை ஏவிடி ஓசு தண்டபாணி, ராஜா, கார்த்திக், கோவிந்தராஜன், பாலகாந்தி, பெருமா, சத்யா, சின்னசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த விழாவில் மணிமேகலை, வெங்கடேசன், வடுக்கம்பட்டி அப்பாதுரை, குமார், முனியப்பன், சந்திரசேகர், தணிகாசலம், ஜெயபால், ரமேஷ், மணி, பூபதி, பரசுராமன் உள்ளிட்ட ஏராளமான விவசாயிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ராயவட்டம் மேம்பாலம் மேம்பாலம் வந்து சர்வீஸ் ரோடுப்பா, வடக்கு ரோடு, வடக்கு ரோடு.
நம்மோடு வந்து இணைந்து நமக்காக பணியாற்ற உள்ள திரு பச்சையப்பன் அவர்களுக்கு லேடிஸ் எல்லாம் கூட கவர் ஆகுறது அதுக்காக தான் போடுங்க.
ஏன்னா இந்த இந்த விழாவே
பல பொறுப்புகளில் இருந்தார். அவர் ஒவ்வொரு பொறுப்பிலும் அவர் எந்த பொறுப்பில் இருந்தாரோ அந்த பொறுப்பில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி விவசாயிகளுக்காகவும் மக்களுக்காகவும் பணியாற்றியவர். தற்போது அவர் பதவி உயர்வு பெற்று இணை இயக்குநராகி கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் தலைமை அதிகாரியாக வேளாண்மை துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற பிறகு நம்முடைய சங்கத்தை வலுப்படுத்த வேண்டும், விவசாயிகள் நலனுக்காக இருக்கிற காலத்தை சிறப்பாக சக்தி, அதாவது மிக மிக மகளிர் அணி மாவட்ட
போட்டு எடுத்துருங்க.
தெரியும் தெரியுது.